வணக்கம் இன்னைக்கு சனிக்கிழமை சனிக்கிழமைங்கிறதுனால சனி பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க யாரு பூசம் அல்லது அனுஷம் அல்லது உத்தரட்டாதி நீங்கள் பிறந்த நட்சத்திரமா மகரம் அல்லது கும்பம் உங்கள் ராசியா சனிக்கிழமை பிறந்தவரா எட்டு அல்லது பதினேழு பதினேழு அல்லது இருபத்தி ஆறு தேதிகளில் பிறந்தவரா மேற்கு பார்த்த வாசலில் வீட்டில் குடியிருக்கிறீங்களா சொந்த விட வாடகை விட நீங்கள் எல்லாரும் பிடிச்ச சாமிக்கு கோயிலில் போய் நெய் தீபம் ஏற்றி பாருங்க நல்ல மாற்றம் இருக்கும் அல்லது எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க ரெண்டும் ஒன்று தான் நல்ல மாற்றம் இருக்கும் அனுபவத்தில் பலன் கிடைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க எப்படி மே நேயர்களே மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரம்மாதமான நாள் உங்களுடைய பலம் விடாமுயற்சி தைரியம் சுறுசுறுப்பு அது ஜெயிக்கும் பெண்களுக்கு இன்னும் சிறப்பு அனுகூலமான எண் ஒன்று மூன்று அனுகூலமான இசை தெற்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு ரிஷபராசிக்கார நேர்களை எதிர்பார்த்த விஷயம் நடக்காம போய் தோல்வி அடைவதற்கான அறிகுறிகள் கோயில்ல வீட்டுல நெய் ஏத்தணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கல நெய்யை சேர்த்தனும் ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்ப சிவபெருமானை நினைக்கணும் ஓம் ஓம் அருணனே போற்றி ஓம் வருணனே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானமா இருக்கணும் தேவையற்ற வம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு தோல்விக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மந்திரம் தப்பிச்சுக்கலாம் ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க கவனம் அனுகூலமான எண் ஏழு அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு மிதுன ராசிக்கார நேயர்களை பிரம்மாதமான நாள் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் கல்லக்கிறீங்க உங்களுடைய பலம் பேச்சு சாமர்த்தியம் பொறுமை யாருக்கிட்ட எங்கே நிமிந்து பேசணும் எப்போ நிமிரணும் எப்போ வளையணும் எப்போ குனியணும் எப்போ மிரட்டணும் எல்லாம் உங்களுக்கு தெரியும் கலகறீங்க நல்ல நாளாக இருக்கும் சந்தோஷம் அனுகூலமான எண் மூன்று ஆறு அனுகூலமான செய் வடக்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை மஞ்சள் கடகராசிக்கார நேர்களை தேவையற்ற அலைச்சல் தேவையற்ற வேலை தேவையற்ற உழைப்பு அதாவது உங்களோட நேரம் வீணாகும் ஆனால் வீணாகிறதுக்கு முன்னாடி தெரியாது எப்படி தெரிஞ்சுக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் வழக்கை ஏற்றுங்க அல்லது இருக்கிற வழக்கில் நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க அப்போது சிவபெருமானை நினச்சிக்கோங்க ஓம் அருணனே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள் மறந்துடாதீங்க தோல்விக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மந்திரம் சொன்னால் தப்பிச்சுக்கலாம் ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க கவனம் ஒவ்வொரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் இது தேவையா கண்டிப்பாக செய்யணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு செய்யுங்க அனுகூலமான எண் ஒன்று மூன்று அனுகூலமான செய் தெற்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு சிம்ம ராசிக்கார் நேர்களை வீண் பழி வீண் அபவாதம் வீண் கெட்ட பேர் வரும் இன்னைக்கு நிஜமாவே தப்பு பண்ணி கெட்ட பேர் வந்தால் பரவாயில்ல பண்ணாமே கெட்ட பேர் வரும் அதான் இன்னைக்கு பிரச்சனை என்ன பண்ணுறது கோயிலில் வீட்டில் நெய் வழக்கை ஏற்றிடுங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற வழக்கில் நெய் சேத்திடுங்க காலையிலேயே ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள் அல்லது எழுதுங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அப்போ முருகப்பெருமானை நினச்சிக்கோங்க ஓம் வள்ளியம்மையே போற்றி ஓம் தெய்வானையே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் காலையில் வழிபாடு செஞ்சுட்டு வேலைக்கு போங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அல்லது வேலையை ஆரம்பிங்க நிதானமா இருங்க வீண் கெட்ட பேர் வர வாய்ப்பு ஜாக்கிரதை இந்த மந்திரம் சொல்லி பூஜை பண்ணிட்டா தப்பிச்சுக்கலாம் ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க அனுகூலமான என் நான்கு ஒன்பது அனுகூலமான செய்ய தெற்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு கண்ணிராசிகார நேர்களை நேரமும் பணமும் இன்னைக்கு வீணா செலவாகும் ஆனா செலவு பண்றதுக்கு முன்னாடி தெரியாது வீண் செலவு என்ன பண்றது வீண் செலவு கோயில்ல வீட்டில் நெய் விளக்கு ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும் அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கணும் ஓம் தனலட்சுமியே போற்றி ஓம் லட்சுமி குபேரரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் பெரிய வளையுள்ள பொருளை வாங்க வேண்டாம் கவனம் ஜாக்கிரதை பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப நிதானம் அனுகூலமான எண் ஐந்து ஏழு அனுகூலமான செய் வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு துலா ராசிக்கார மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள் உங்களுடைய பலம் வெளிப்படையான பேச்சு நேர்மை தாராள மனப்பான்மை தாராளமாக மற்றவங்களுக்கு செலவு செஞ்சு அவங்களை உள்ளே இழுத்துர்றது இதெல்லாம் உங்களுடைய பலம் சில பேர் நன்றியோடு இருக்க மாட்டாங்க கவலைப்படாதீங்க ஏன்னா அவங்க நல்லாவும் இருக்க போறது உங்களுக்கு உதவி செஞ்சு நன்றியோடு இல்லாதவங்க நல்லா இருக்க மாட்டாங்க எனவே ஜெயிக்கிறீர்கள் உங்களுடைய பலம் ஜெயிக்கிறது பிரம்மாதமான நாளாக கட்டாயம் இருக்கும் பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் அனுகூலமான ஒன்று நான்கு அனுகூலமான சேர் தெற்கு மேற்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு ராசிக்கார நேயர்களை சந்திராஷ்டமம் அசை உணவு கூடாது கோயிலில் விளக்கேற்றணும் வீட்டு பூஜையில விளக்கேற்றணும் நெய் விளக்கு ஜாக்கிரதை வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும் அதுலயே பிரச்சனை வரும் அதுலேருந்து தப்பிக்க தான் இந்த மந்திரமும் வழிபாடும் கவனம் தீபம் ஏத்த மறந்துடாதீங்க அல்லது எரியிற தீபத்துல நெய்ய சேர்த்துங்க அனுகூலமான என் திசை நிறமெல்லாம் இல்லை தனுசு ராசிகார நேர்களை பகை சண்டை சச்சரவு தேவையற்ற சண்டை சச்சரவு பகை இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு எப்படி தப்பிக்கிறது கோயில்ல வீட்டில் நெய் விளக்கை ஏத்துங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்தெல்லாம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க ஓம் உஷா உஷாதேவிய போற்றி ஓம் சாயா தேவிய போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் ஏழைகளுக்கு பொருளுதவி செய்கிறது நல்லது அனுகூலமான எண் ஏழு ஆறு அனுகூலமான செய்ய தெற்கு வடக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு மகர் ராசிகார் தேவையற்ற சிக்கல்கள் பம்புகள் வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாம் வரும் எப்படி தப்பிக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் வழக்கை ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்ருக்கிற வழக்கில் நெய்யை சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்ப சிவபெருமானை நினைக்கணும் என்ன நினைச்சு என்ன மந்திரம் ஓம் பைரவரே போற்றி ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் இந்த மந்திரத்தை சொன்னா ஜெயகிரிங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க அனுகூலமான எண் ஏழு ஒன்பது அனுகூலமான தெற்கு வடக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு கும்பராசிக்க நேர்களை தடங்கள் ஏமாற்றம் எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லை அதுல பலவிதமான தடைகள் எப்படி தப்பிக்கிறது கோயில்ல வீட்டுல நெய் விளக்க ஏத்துங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதுங்க இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ முருகப்பெருமான நினைச்சுக்கோங்க ஓம் பரத்வாஜரே போற்றி ஓம் பழனியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் ஆறு ஒன்பது அனுகூலமான தெற்கு வடக்கு அனுகூல வெள்ளை சிவப்பு மீன ராசிகார் நயர்களை ஏமாற்றம் மன குழப்பம் மன தடுமாற்றம் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கு எப்படி தப்பிக்கிறது கோயிலில் வீடில் நெய் விளக்கு ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போது சிவபெருமானம் நினைக்கணும் ஓம் ஓம் சௌமியனே போற்றி ஓம் பிரம்மதேவரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் ஏழைகளுக்கு பொருளுதவி செய்கிறத மறந்துடாதீங்க நெய் தீபம் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறதையும் மறந்துடாதீங்க கவனமா இருக்க வேண்டிய நாள் இந்த நாள் அனுகூலமான என் நான்கு ஏழு அனுகூலமான வெள்ளை சிவப்பு நேயர்களே இன்று நல்ல நேரம் உண்டா உண்டு காலை ஆறு முதல் ஏழரை வரை கணவன் மனைவி இருவருடைய ராசியமே ரிஷபமா இருந்தாலோ ரிஷபம் தனுசா இருந்தாலும் ஜோசியர்கிட்ட ஜாதத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க கணவன் மனைவி இருவருடைய ராசியுமே துலாமா இருந்தாலும் துலாம் மேஷமா இருந்தாலும் ஜோசியர்கிட்ட ஜாதத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க துலாம் மீனமா இருந்தாலும் ஜோசியர்கிட்ட ஜாதத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க துலாம் ரிஷபராசிக்கார்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே வைரக்கல் பயிற்சி மோதிரம் போடுறது நல்லது போட்டால் என்ன விதிமுறை ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்